படைத்தலைவன் படத்தை இப்போ பார்த்தோம் நாங்கள். உண்மையிலே வந்து மிக பிரம்மாண்டமாக இருக்குது. விஜயகாந்த் சார் பையன் வந்து மறுபடியும் விஜயகாந்த் சார் ஸ்க்ரீனில் பார்த்த மாதிரி இருந்தது. அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் அவ்வளோ ஆக்ஷன் வந்து அப்பாவுக்கு பையன் தப்பாகவும் வந்திருக்கான். அதுவும் 6 அடியில் அவனை பார்க்கும்போது நமக்கே பயமாக இருக்குது. சாதாரண ஒரு பையனாக வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி அவனை வந்து மிகப்பெரிய ஆக்ஷன் ஹீரோ ஆக்கியிருக்காங்க. இன்டர்வலில் பார்க்கும்போது விஜயகாந்த் சார் வந்து அப்படியே விஜய் இன்டர்வல் ஸ்க்ரீனில் வந்து அவரே ஃபைட் பண்ண மாதிரி இருந்தது. அவ்வளோ அழகாக வந்து பண்ணியிருந்தாங்க. அப்புறம் ஒரு சீனில் வந்து விஜயகாந்த் வரும்போது தேட்டரில் வந்து நிச்சயமாக இவ்வளோ பெரிய ஆரவாரம் இருக்குன்னு யாருமே எதிர்பார்த்துக்க மாட்டாங்க. வந்து எனக்கு என்னமோ வந்து மறுபடியும் விஜயகாந்த் சார் ஓப்பனிங்கில் வந்தால் எவ்வளோ அதிருமோ அவ்வளோ அதிர்ச்சி தேட்டர். உண்மையாக வந்து இன்னும் அவர் வந்து மக்கள் மனதில் வாழ்ந்துட்டு இருக்காருங்கிறது பார்க்கும்போது நல்லா தெரியுது. ஆனால் கிளைமாக்ஸ் ஃபைட்டு மட்டும் இது வரைக்கும் வந்த படங்களில் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு கிளைமாக்ஸ் ஃபைட் வந்திருக்குமான்னு சந்தேகம் தான். அவ்வளோ எமோஷ்னலாகவும் இன்டர்வல் பிளாக்ல வந்து ஒரு விஜயகாந்த் வந்த மாதிரி இருந்தது. கிளைமாக்ஸ் பார்க்கும்போது மறுபடியும் வந்து மறுபடியும் விஜயகாந்த் சார் ரெண்டு விஜயகாந்த் அப்பனும் மகனும் சேர்ந்து அடிக்கிற மாதிரியான ஒரு மிக பிரம்மாண்டமான ஆக்ஷனை கொண்டு வந்திருக்காங்க சண்முக பாண்டியன். உண்மையாகவே வந்து அவரோட அருள் வந்து மறைஞ்சிருந்தாலும் கேப்டனோட விஜயகாந்த் சாரோட ஆசீர்வாதம் வந்து பையன் வந்து இவ்வளோ பிரம்மாண்டமாக நடிக்க வச்சிருக்கேன் நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் இந்த படத்தை தேட்டரில் பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் வந்து மெதுவாக ஸ்டார்ட் ஆகும். அதனால் நீங்கள் வந்து உடனே ரிவ்யூ பண்ணுறவங்க அந்த படத்தை பற்றி இதுவாக எழுதாதீங்க. கதை வந்து மெதுவாக வந்து ஒரு ஒரு கேரக்டராக இன்ட்ரடியூஸ் பண்ணி அவனை வந்து கொண்டு வந்து ஒரு கேரக்டர் எஸ்டாப்ளிஷ் பண்ணும்போது தான் படம் அங்கே வந்து ஸ்டார்ட் ஆகுது. அதனால் வந்து படத்தை பார்த்து ரிவ்யூ பண்ணுங்கள். ரிவ்யூ பண்ணுறவங்க அரைகுறையாக வந்து ஒரு ரீலை பார்த்து ரெண்டு ரீலை பார்த்து விமர்சனம் பண்ணாதீங்க. ஒரு நாலாவது ரீல்லேருந்து அந்த படம் வந்து பிக்கப் ஆகி இன்டர்வல் வரும்போது வந்து ஒரு பாதி கிளைமாக்ஸ் வந்து வருது. அப்புறம் செகண்ட் ஹாஃப் வந்து எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. நிச்சயமாக சண்முக பாண்டியனுக்கு இது ஒரு பெரிய ஆக்ஷன் படம். tamil சினிமாவுக்கும் மறுபடியும் ஒரு ஜூனியர் விஜயகாந்த் சார் வந்துட்டாருன்னா நிச்சயமாக ஆல் the best Shanmuga Pandian. என்னுடைய ஆசீர்வாதம் இருக்குது.